அனைவரும் கரவொலி எழுப்பி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கள்.
மிக அருமையான திட்டம். கடந்த முறை தேர்தல் காலத்தில் கொடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் என்று சொன்னார்கள். அந்த மகளிர் உரிமை தொகை முதல்ல 1,60,00,000 பேர் மனு செய்திருந்தார்கள். அதில் 1,16,00,000 பேர் கொடுத்தாச்சு. 1,16,00,000 பேருக்கு வந்து மீதம் இருக்கின்றவர்கள், மனு செய்யாதவர்கள், மனு போடாதவங்க, அந்த காலகட்டத்தில் சில பேர்லாம் மனுவே போடல, இப்போ மனு கொடுத்துருக்காங்க. தள்ளுபடியானவங்க அவங்க மனு கொடுக்க போறாங்க. ஏன்னா முதல்ல வந்து இதில் வந்து நான் ஒரு 4 கண்டிஷன் இருந்துச்சு. அந்த 4 கண்டிஷனை இப்போ தளர்த்தி நீங்கள் 4 சக்கர வாகனம் வச்சுருந்தாலும் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா கடை வாங்கி தான் அது வாங்கியிருக்கீங்க. நீங்கள் கடை வாங்கி ஒரு பொருளை வாங்கி பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வராதுங்கிறது பழைய விதிமுறை. ஏன்னா காரோ பைக்கோ வச்சுருந்தா பணக்காரன்னு அர்த்தம். ஆக அந்த காரணத்தினால் சில காரணங்களால் உங்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வசதியானவர்கள் நீங்கள் சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த விதிமுறைகளை பார்த்து கம்ப்யூட்டரை உங்களை தள்ளுபடி பண்ணிடும். அதை உள்ளே போனால் அந்த போகாது. இதில் கம்ப்யூட்டரில் செலுத்தினோம்னா அந்த நீங்கள் ஃபில்லப் பண்ணியிருக்கிறது சரியாக இருந்தால் தான் போகும், எஸ்ன்னு டிக் ஆகும். அப்போ உங்களுக்கு வீடு தேடி 1000 வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா விதிமுறைகள்லாம் தளர்த்தி நம்முடைய மக்களுக்கு, கிடைக்காத மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு கட்டாயம் கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை, உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை அறிவித்து, இந்த இடது வர உட்காந்துக்க பூரா மகளிர் உரிமை தானே கை தூக்குங்க.
சரிங்கப்பா, அவ்வளோதான் பஞ்சாயத்துல இதை கொண்டு போய் அந்த கம்ப்யூட்டர்ல முதல்ல ஏற்றணும். ஒரு நம்பர் தருவாங்க. அந்த நம்பர் கொடுத்தீங்கன்னா இந்த அந்த நம்பர்.
அகரம் பேரூராட்சி பகுதியில் இன்றைய மனுக்கள் கொடுத்த அவரது கோரிக்கையானது இன்றைய நிறைவேற்றப்படுது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதனின் பயனாளி.
ஆனா இப்ப பிரதமர் வந்து நேற்று முந்தா நாள் வந்தாரு. வந்தவர் வந்து 10 வருஷத்துல இதுவரையிலும் தமிழகத்துக்கு 3 லட்சம் கோடி வந்து நாங்க நிதி ஒதுக்கி இருக்கோம், தமிழகத்தை வந்து நாங்க சிறப்பா மத்திய அரசு வந்து சிறப்பா பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
ஒரு பட்டியலை போட சொல்லுங்க. இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலத்திலையும் மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி மூலமா வரி வருவாய் மூலமா ஒவ்வொரு மாநிலமும் எவ்வளவு மத்திய அரசு கொடுத்துருக்கு, செலுத்திருக்கு, அவங்க திருப்பி எவ்வளவு கொடுத்துருக்காங்கிற பட்டியலை போட சொல்லுங்க. அதை குறைச்சிருக்கணும்ல. தமிழ்நாட்டில இருந்து எவ்வளவு வரி வருவாய் மத்திய அரசுக்கு வந்திருக்கிறது, எவ்வளவு நம்ம கொடுத்துருக்காங்க, மற்ற மாநிலங்கள்ல எவ்வளவு, அந்த மாநிலங்கள்ல வரி, உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவு வரி வருவாய் வந்திருக்கு, அவங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்கன்னு ஒப்பிட்டு அதை போட, அதை பேச சொல்லுங்க மோடிய. இருக்கிறதே இந்தியாவிலே அதிக வரி செலுத்திய மாநிலம் தமிழகம். சாதாரணமா கல்விக்கு கொடுக்கக்கூடிய நிதியை வேணும்னே நிறுத்தி வச்சுருக்காங்க, 2000 லட்சம் கோடி. இதுதான் நிதி வழங்குகின்ற முறையா? நம்மகிட்ட வரிய கோடான கோடி லட்சக்கணக்கான கோடி வாங்கிக்கிட்டு நம்ம கொடுக்கக்கூடிய பங்கீடே சரியாக கொடுக்கப்படவில்லை. வரி செலுத்தாத மாநிலங்களுக்கு நம்ம பணத்தை பிடுங்கி இன்னொரு மாநிலத்துக்கு கொடுக்குறாங்க. இதுதான் ஆட்சியா மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம்? அது சரியில்லை.
இப்ப
நேற்று பேசினப்போ ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் இந்தியாவுக்கே அடையாளம், நாங்கள் தமிழ்நாட்டுல செலவப்போம்னு சொல்றாங்க பாஜக மோடி சொல்றாங்க.
தமிழன் தான் உலகத்துக்கு அடையாளம், தமிழ்நாட்டுக்கு இல்ல. வரலாறை, தமிழனுடைய வரலாறு இருக்கக்கூடிய கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே இந்தியாவில் உருவாகி மற்ற நாடுகளுக்கு போச்சு, பக்கத்து நாடுகளுக்கு போச்சு. பர்மா போச்சு, இங்க இருக்கக்கூடிய இலங்கைக்கு போச்சு, சிங்கப்பூர் போச்சு, எல்லா இடங்கள்லையும் பரவலா இருக்கு, உலகம் பூரா பரவி இருக்கு. பொதுவா ராஜேந்திர சோழன் நீ சொன்ன மாதிரி அவன் தான் அடையாளம் அப்படின்னா தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே அடையாளம். தமிழ்நாடு தான் இந்த நாட்டு, இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு இதையெல்லாம் வகுத்து கொடுத்து சரித்திரத்தை உருவாக்கிய நாடு நம்ம தமிழகம். நீ கட்டடக்கலையாக இருந்தாலும் எந்த கலையாக இருந்தாலும் அத்தனையிலையும் சிறந்து விளங்கிய மாநிலம் தமிழகம். தமிழகம் தான் வழிகாட்டியிருக்கு, இந்தியாவுக்கு வழிகாட்டி தமிழகம். அதனாலதான் இப்ப நம்முடைய முதலமைச்சர் இந்திய அரசிற்கு வழிகாட்டுகிறார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். அதான் அந்த அந்த நம்ம pioneer of the India only Tamil Nadu, அவ்வளவு.
இப்போ ஓபி பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் ரொம்ப நாள் தேர்தலில் போட்டி போட்டாருங்க, அவரை பார்க்க அனுமதி கொடுக்கல. இன்னைக்கு முதன் முறையா பாஜக வந்து அறிக்கை விட்டுருக்காரு, சமர சிக்ஷா நிதி திட்டத்துக்கு வந்து மத்திய அரசு பணம் தரல, இதை நான் வன்மையை கண்டிக்கிறேன். முதன் முறையா ஓபிஎஸ் வந்து பாஜக சொல்லியிருக்காரு.
உங்களுக்கே தெரியும், இது வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த கூட்டணியில இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி எல்லாம் பேசுறாங்களா? மத்திய மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நம்முடைய உரிமை நமக்கு கட்டாயம் கொடுத்தே ஆகணும். கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. எப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்? நம்ம பணத்தை வாங்கி வச்சுட்டு நம்ம கொடுக்க முடியாதுன்னா யாரு கொடுக்க முடியும்? நம்முடைய உரிமையை மத்திய அரசு மறுக்கிறது. அதை கேட்பதற்கு எந்த எதிர்கட்சிகளும் தகுதி இல்லை. ஆமா,
ஆனா எடப்பாடி வந்து 4.5 வருஷமா மக்களை சந்திக்கல. இப்ப எடப்பாடி மக்களை சந்திச்சுட்டு வர்றாரு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து இப்ப ரெண்டு நாளா வந்து அவங்களும் நாங்கள் மக்களை சந்திக்கிறோன்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க ஒவ்வொரு கட்சியா?
இதெல்லாம் ஒரு எலெக்ஷன் ஷோ, தேர்தல் வரப்போகுதுன்னு தங்களுக்கு அடையாளங்கள், அவர்களுக்கு அடையாளமே இல்லை. அவருடைய அடையாளம் மக்களுக்கு மறந்து விட்டது. தேர்தல் அப்ப போனா அவ்வளவுதான். தனக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்க வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள். வேற என்ன சொல்ல முடியும்? அவங்க என்ன நாட்டுக்கு என்ன நல்லதை சொன்னாங்களா, கெட்டதை சொன்னாங்களா? இது நாட்டு தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னா இவங்கெல்லாம் போய் அங்கே போய் கூட்டணியில் சேர்வாங்களா? மாநில அரசினுடைய உரிமையை பறிக்கிற மத்திய அரசை, பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு ஒட்டுமொத்த தமிழகம் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்தியாவில் எந்த மாநிலம் ஒற்றுமல்ல, ஒரே ஒரு மாநிலம்தான் ஒரு தலைவன் கீழடியில், அதுவும் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஒன்றாக இருக்கிறார்கள் மக்கள். அதை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உடைக்க முடியாது. நிச்சயமாக அவர் தலைமையில் இந்தியாவில் பெரிய மாற்றம் ஏற்படும்.
ஊரக மற்றும் ஐயா, ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறையில இப்ப தொழில் முனைவோருக்கு புதிதாக வந்து அரசாணை விட்டுருக்கிறாங்க. தொழிலுக்கு ஏற்ற வரி, டீ கடை, கறிக்கடை, ஹோட்டல் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. இது எப்படி ஒரு சாத்தியமாகும்? தொழிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு குடோன் அதுக்கு ஒரு வரி கொடுத்துருக்காங்க.
இல்லை, நான் உங்களுக்கு எல்லாமே சாத்தியம்.
Everything is possible. நீங்க நினைச்சீங்கன்னா எல்லாம் பாசிபிள். என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு பேங்க்ல எந்த கேரண்டி இல்லாம கடை கொடுங்கன்னாங்க. ரோட்டோர வியாபாரிகளுக்கு நீ 5000 ரூபாய் கடை கொடுன்னாங்க பேங்க்ல. 2000லேருந்து 5000 வரைக்கும் கொடுத்தோம். 2000 பேர் கொடுத்தோம் திண்டுக்கல்ல. பணம் பூரா திரும்பி வந்துருச்சு. சாதாரண பழக்கடை வியாபாரிகள் கடை வாங்கி 5000 ரூபாய் கடை வாங்கி பணத்தை உடனே செலுத்திட்டாங்க. அது ஒரு முதலீடு. அந்த 5000 ரூபா கூட முதலீடு இல்லாம இன்னைக்கு 5000ங்கிறது இன்னைக்கு 5 லட்சம். நான் சொல்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி 96ல. அப்ப நான் சிறுதொழில்துறை அமைச்சராக இருந்தேன். அப்பொழுது சிறு வணிகம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு, சிறு வணிகம் செய்யக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு நமது அரசு எப்பொழுதும் ஆட்சிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் அவர்களுக்கு நன்மை செய்யும். மற்ற அரசெல்லாம் அதை மறந்துருச்சு. நீங்க தொழில்துறையை பொறுத்தவரை அது வந்து தொழில் முனைவோர்களுக்கு பொற்கால ஆட்சி நம்முடைய ஆட்சி.
ஐயா
ஏன்னா இந்த உண்டு உறைவிட பள்ளிகள் ஃபுல்லாவே முடங்கி போய் கிடக்கு. இப்ப திண்டுக்கல் மாவட்டத்திலே பாத்தீங்கன்னா கொடைக்கானல் கீழ்மலையில இருக்க உண்டு உறைவிட பள்ளிகள் எதுவுமே உண்டு உறைவிட பள்ளியா இல்லாம சும்மா மட்டும் இருக்கு. அதுலயே காலை உணவு திட்டமே நடத்துறாரு.
இல்லை, அதாவது வந்து காலை உணவு திட்டம் எல்லா பக்கம் போகுது, போகாதுன்னு சொல்ல முடியாது, 1% கூட சொல்ல முடியாது. அப்படி எங்கே இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுப்போம்.
கேசிப்பட்டி, மணலூர், குண்டுப்பட்டி, மஞ்சப்பரப்பு இதுல எல்லாம் வந்து உண்டு உறைவிட பள்ளி தற்போது வரை சேவை வந்து 10 பிள்ளைங்க 4 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து உணவு வழங்குறதுல அதே மாதிரி அடிப்படை வசதிகள் வழங்குறது. ஆனா மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னா மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகள் இல்லைன்னு சொல்லி நேற்றை சொல்றாங்க.
அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. வழங்குவதற்கு நம்முடைய முதல்வர்கள் ஆணையிட்டிருக்கிறாங்க. எங்கேயாவது வழங்காம இருந்தாங்கன்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கும். நான் உங்களுக்கு சொல்ற பதில் ஒரே பதில், அது 2 குழந்தை வந்தாலும் அவனுக்கு சாப்பாடு கொடுத்தாகணும், கண்டிப்பா கொடுப்பான்.
ஐயா ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து பாஜகவிலிருந்து எதிர்ப்பு குரல் கொடுத்திருக்கிறாரு. அன்வர் ராஜாவை தொடர்ந்து ஓபிஎஸ் வந்து திமுகவோட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதாவது நாங்கள் யாரையுமே எதிர்பார்த்தில்லை. ஏன்னா அதான் ஒரே வரியில சொல்லிட்டேன், தமிழகம் ஒரு தலைவனைத்தான் நம்புகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பின்னால் தான் தமிழகம் இருக்கிறது. அப்புறம் எல்லாம் ஓரணியில் தமிழகம் வந்துதான் ஆகணும். நம்ம தமிழகத்தில் இருக்க மக்கள், இந்த மக்கள்லாம் நல்லா எல்லா நலனும் பெற்று எல்லா கோரிக்கையும் நிறைவேறி சுவிச்சமாக விவசாயி, சாதாரண ஏழைகள் எல்லாமே அவங்க வளமாக வாழ வேண்டும் என்றால் ஓரணியில் தமிழ்நாடு திரள முயற்சி எடுத்திருக்கிறார். கண்டிப்பாக திரளும். இந்த தேர்தலில் தெரியும், ஓரணியில் தமிழகம் தீர்ப்பு வரும் இந்த தேர்தல்.
ஓபிஎஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் வர வாய்ப்பு இருக்கு.
யார் வேணாலும் வரலாம், வரட்டு. வந்தாரே வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு.